நேற்று திடீர்னு வந்து புளிக்குழம்பு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு வச்சு புளிக்குழம்பு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, கொஞ்சமாக வந்து வெந்தயம், 2 காஞ்ச மிளகா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 20லேருந்து 30 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா பூண்டு வந்து தாராளமாக வந்து சேர்த்திக்கோங்க. அதுவும் முழுசு முழுசாக சேர்த்துனிங்கன்னா சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வந்து வதங்கினதுக்கப்புறமா மல்லி மிளகெல்லாம் வந்து வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா வந்து கரைச்சிட்டு இது கூட வந்து சேர்த்திட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இடையில அப்பப்போ வந்து நல்லா கலரி விடுங்க, இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி அந்த புளியெல்லாம் நல்லா வந்து சுண்டி வந்திருக்கும். இப்போ கடைசியாக அது கூட கொஞ்சமாக வந்து வெல்லத்தையும் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு சூப்பரான புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.